T R B compulsory Tamil language eligibility test பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடந்த பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ் திறனறி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் நூறு கொஸ்டின் இருக்குது. அதை இப்போ பார்க்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு நடந்தது. ஆனால் பத்தாம் வகுப்பு சிலபஸ், பத்தாம் வகுப்பு தமிழ் சிலபஸில் இருந்து கேட்கப்பட்ட நூறு கேள்விகள் இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்று, விருந்தினர் என்னும் சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா புதியவர். உறவினர், உற்றார், நண்பர்லாம் விருந்தினர் நினச்சிக்காதீங்க, புதியவர்கள் தான் விருந்தினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டு, ஓம உருபு இடம்பெற்ற தொடரை தேர்க, சிலை மேல் எழுத்து போல. மூன்று, நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல் பத்து பாட்டும் எட்டு தொகையும் படிப்பவருக்கு மனதிற்கினிமை ஈந்து தமிழ் பெருமை சாற்றுகிறது. இது பார்த்தீங்கன்னா ஆ ஆன்சர். இது அப்படியே எப்படி மனப்பாடம் பண்ணிக்கிங்களோ பண்ணிக்கோங்க. நான்கு, நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன என்னும் ஓமையை கையாண்டவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். ஐந்து, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க பார்த்தீங்கன்னா நத்தமிழும் நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் திருமந்திரம். இது வந்து பொருந்தாது, மீதெல்லாம் பொருந்தக்கூடியது. இது அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு டைம் இருந்தால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆறு, சாகித்ய அகாதமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் மொழிபெயர்ப்பு முயற்சிகள் செய்யப்பட்டன. அது சரிதான். தேசிய உணர்வு ஊட்டுவதற்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்திய அரசு மொழிபெயர்ப்பை ஒரு கருவியாக கொண்டது, அதுவும் சரிதான். ஸோ ஆறாவது ஆன்சர் கூற்றுகள் இரண்டும் சரி. ஏழு, பொறுத்துக. தேம்பாவணி பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் அவர்கள் எழுதியது. பரிபாடல் கீரந்தையார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர், காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர். எட்டு, உரு அரி வாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் வடிகள் அமைந்துள்ள அடி மோனையை தேர்ந்தெடுக்க. மோனைனா ஃபர்ஸ்ட் எழுத்து ஒன்று வருது. ஸோ உரு அரிவாரா உந்து வழி, அதான். ஒன்பது, ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்ற தொண்டி நகரை குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். பத்து, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. பதினொன்று, கூர்வேல் குவை ஈய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே என்னும் புறநானூற்று பாடல்களில் குறிப்பிடப்படும் மலை வந்து பார்த்தீங்கன்னா பிரான் மலை. பன்னெண்டு, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. வெண் சங்கு அளவு பண்பு அப்படின்றது பொருந்தாது, மீதி எல்லாமே பொருந்தக்கூடியதான், அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பதிமூணு, பாப்பாத்தே நற்கணக்கே என்பவற்றின் இலக்கண குறிப்பு. ரெண்டுமே விழித்தொடர் தான். பாப்பாத்தே நற்கணக்கே விழித்தொடரே ரெண்டுமே. பதினாலு, அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய இரண்டிலும் இடம்பெறும் திணைகளை தேர்ந்தெடுக்க. இ கைக்கிளை பெருந்திணை. பதினஞ்சு, பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவதாக திருக்குறள் கூறுவது நட்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது. பதினாறு, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், பாவாணர் கிடையாது, அது பார்த்துக்கோங்க. மீதி எல்லாமே ரைட்டு, அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பதினேழு, ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? சோர்விலாது முயற்சி செய்பவர். இ. பதினெட்டு, சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஆ, அவன் நிறம் மையோ பச்சை நிற மரகதமோ மதி மறிக்கின்ற நீலக்கடலோ கார் மேகமோ. பத்தொன்பது, தேம்பாவணி தொடர்பான கூற்றுகளை பொருந்தாதத்தை தேர்ந்தெடுக்க. பொருந்தாதது கேட்குறாங்க பாருங்க. தேம்பாவணியின் பாட்டுடைய தலைவன் இயேசுபிரான், தவறு.
இயேசுபிரான் கிடையாது. மீதி எல்லாமே பொருந்தக்கூடியது தான், எல்லாமே சரி. இது ஒன்று மட்டும் தவறு. சூசையப்பர், அதான் ஆன்சர் ரைட்டு. அதே மாதிரி சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், சச்சிதானந்தம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபது கீழ்காணும் என்னும் பெயர்கள் பொது மொழியை தேர்ந்தெடுக்க. எட்டு. இருபத்தி ஒன்று வினையாளனின் பெயர் குறித்த சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. அனைத்துமே சரிதான், அனைத்தும் சரி. இருபத்தி ரெண்டு பொறுத்துக. வேற்றுமை தொகை பார்த்தீங்கன்னாக்க மதுரை சென்றார். வினைத்தொகை பார்த்தீங்கன்னா வீசு தென்றல். ஓமை தொகை பார்த்தீங்கன்னா மலர்க்கை. உம்மை தொகை தாய் செய், தாயும் சேயும். இம்மு இல்லை, அதனால் உம்மை தொகை. இம்மு இருந்திருந்தால் எண்ணும்மை. இருபத்தி மூன்று தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பேருள்ளம் கொண்ட புலவர் பெருஞ்சித்திரனார். இருபத்தி நாலு சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. இருபத்தைந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் பா சிங்காரம். இருபத்தி ஆறு வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடி வரும் அமெரிக்காவில் உள்ள தமிழ்ச் சங்கம் மினசோட்டா தமிழ்ச் சங்கம். இருபத்தி ஏழு பொருத்தமாக உள்ள இணைகளை தேர்வு செய்க. பொருத்தமாகிறது தேர்வு செய்யணும். இ ஒன்றும் நாலும் சரி, அதாவது மண்ணிட்டாளர் சிற்பின்றது சரி. நாலு தூசுன்றது பட்டு, அதுவும் சரி. மீதி ரெண்டுமே தவறு. வெறுக்கைனா செல்வம், கிளினா விலை. இருபத்தி எட்டு நுட்பமான சூழ்ச்சிகள் அமைச்சரிடம் நெருங்க முடியாமல் இருப்பதற்கான திறன்களாக வள்ளுவர் குறிப்பிடுவை நுண்ணறிவும் நூலறிவும். இருபத்தி ஒன்பது பதிந்து இப்பகுதி பதத்தில் ஊ என்பது வினை எச்ச விகுதி. ஓங்கு தன் பனைசூழ் நீப வனத்தை நீந்து ஒரு போதேனும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு. அடிக்கோடிட்ட சொற்களில் அமைந்துள்ள நயம். ஓ இங்குக்கு இது ரெண்டு, இங்கு இங்கு, ஸோ எதுகை. முப்பத்தி ஒன்று பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை பொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடியில் மீனவன் என்பவன் பாண்டிய மன்னன். முப்பத்தி ரெண்டு கற்பனை செய்தல் என்னும் பொருளை உணர்த்தும் மரபு தொடரை தேர்ந்தெடுக்க மணக்கோட்டை. முப்பத்தி மூணு குயில்களின் கூலி கோவலிசை, புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம். தொடருக்கு பொருத்தமான தலைப்பை தேர்ந்தெடுக்க வனத்தின் நடனம். முப்பத்தி நாலு அரும்பாகி மொட்டாகி பூவாகி காயாகி தொடரில் பொருந்தி வரும் தொடரை தேர்க. மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். முப்பத்தாறு சேரமான் காதல் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? கண்ணதாசன். முப்பத்தி ஏழு கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வதென்பது குன்றேறி யானை போர் கண்டற்றால். முப்பத்தெட்டு ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமாகி அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்ட கவிஞர். முப்பத்தொன்பது சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களின் வரிசை முறை. கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து. நாற்பது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. மகுழி அப்படின்றது சலிப்பு, அது மட்டும் பொருந்தாது, மீதி எல்லாமே பொருந்தக்கூடியது தான், அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஒன்று கூற்று ஒன்று பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. கூற்று ரெண்டு போரை பற்றி சொல்லாது பிற மாண்புகளை மட்டும் பாடுவது பொதுவியல் திணை. ஸோ கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. நாற்பத்தி ரெண்டு பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. எட்பாடு அப்படின்றது பிற்பகல் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை, இது சரி, மீதியெல்லாம் தவறு. நாற்பத்தி மூணு நம் பால் வீதி போன்று பால் வீதிகள் உள்ளன, பல பால் வீதிகள் உள்ளன என நிரூபித்தவர் எட்வின் ஹாப்பில். எட்வின் ஹப்பில். நாற்பத்தி நாலு முறையான சீரமைப்புடைய திருக்குறளை தேர்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
நாற்பத்தி ஐந்து இவ்வுலகையே உரிமையாக கொண்டவர் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர். நாற்பத்தாறு அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்பார் நல்லோர் என்று கூறியவர் கடலுள் மாய்த்த இளம்பெரு வழுதி. நாற்பத்தி ஏழு பொருந்தி விடையை தேர்ந்தெடுக்க சமூக கருத்துக்கள் திரும்பிப்பார், பெண்களின் முன்னேற்றம் பாசப்பறவைகள், அரசியல் குறவஞ்சி, இலக்கியம் உளியின் ஓசை. நாற்பத்தி எட்டு உதவி செய்தலை குறிப்பிட்ட ஈழத்து பூதன் தேவனார் பயன்படுத்தும் சொல் உதவி யாண்மை. நாற்பத்தி ஒன்பது கூற்று ஒன்று இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு திருச்சி மன்னர் சந்தா சாஹிப் அளித்தார். அது சரி. கூற்று ரெண்டு இஸ்மத் சன்னியாசி என்பது தூய துறவி என்னும் பொருள் கொண்ட அரபு சொல். அது தவறு, அது பாரசீக சொல்லு. அது ஆ ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. ஐம்பது இயற்கை குழுவிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதன் தோற்றமாக கம்பன் கவி காட்டும் படலம் நாட்டுப்படலம். ஐம்பத்தி ஒன்று சரியான முறையில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அது சரி. ஐம்பத்தி ரெண்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா உருமாற்றுதல், டிரான்சாக்ட் அப்படின்னா செயல்படுத்துதல். ஐம்பத்தி மூணு விரித்தன கொம்பில் கொய்த வீ என உள்ளம் வாட ஓமை உணர்த்தும் பொருளை தேர்ந்தெடுக்க புண்பட்டு நோகுதல். ஐம்பத்தி நாலு சங்க நூல்கள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். ஐம்பத்தஞ்சு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க குமரகுருபர் பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம், கம்பர் பார்த்தீங்கன்னா திருக்கை வழக்கம், பரஞ்சோதி முனிவர் பரமா வேதாரண்ய புராணம், வீரமா முனிவர் பரமாத்குரு கதைகள். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ. ஐம்பத்தாறு கடல் பகுதிக்கு மேலுள்ள மலை மேகங்களை சுமந்து வருவதால் மலைக்காற்று என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து கொண்டல். காற்று மாசடைவதை தடுக்கும் வழிமுறைகளில் தவறானதை தேர்ந்தெடுக்க புதை வடிவ எரிபொருள்களை பயன்படுத்துதல், அப் அது பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதுதான் தவறு, மீதெல்லாம் சரி, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தெட்டு மோப்ப கொலையும் அனிச்சம் என்னும் ஓமையால் விளங்கப்படும் கருத்து முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்றல், அதான் வந்து அதுக்கு அர்த்தம். ஐம்பத்தி ஒன்பது இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா ஆசிரியப்பா. அது சரி. ஆசிரியப்பாவால் அமைந்துள்ள இலக்கியம் திருக்குறள், அது தவறு, அது வெண்பா. ஸோ ஆன்சர் வந்து இ. கூற்று சரி, சான்று தவறு. அறுபது இன்னிசை அளபடிகளை தேர்ந்தெடுக்க கொடுப்பதுவும் துய்ப்பதுவும். அறுபத்தி ஒன்று விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல். ஆன்சர் ஆ விருந்தினனாக ஒருவன். இவ்வடியில் இடம்பெற்றுள்ள சீர் எதுகை கேட்குறாங்க. எதுகை விருந்தினனாக ஒருவன். ஸோ ரூ ரூ. அறுபத்தி ரெண்டு நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய புலவர் வெண்ணி குல குயத்தியார். அறுபத்தி மூன்று கொடை பெருமைகளுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க மறுமை நோக்கி கொடுத்தல், அது தவறு, மீதி எல்லாமே ரைட்டு தான், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அறுபத்தி நாலு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க குழல் மீன் கறி விருந்து. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. காலின் ஏழு அடி பின் சென்று பொருணராற்றுப்படை. சீரி யாழை பணயம் வைத்து விருந்து புறநானூறு. அல்லில் ஆயினும் விருந்து நற்றிணை. அறுபத்தைந்து மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியே சென்று குன்றம் சுருளிமலை. அறுபத்தாறு என்னா என்பது எவ்வகை சொல்? அசைச்சொல். உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வி நொத்து உறுப்பும் இல்லா இவ்வடியில் இடம்பெற்றுள்ள ஒர் ஒர்ந்த என்னும் சொல்லின் பொருள் நினைத்த, ஒர்ந்தனா நினைத்த. அறுபத்தி எட்டு மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ் என்னும் அச்சிடப்பெறாத நூல் இடம்பெற்ற நூலகம் பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் இருக்குது.
அறுபத்தொம்போது கூற்று மபொசி அம்மானை பாடல்களை அடிக்கடி பாடி பாடி பிள்ளை பருவத்திலேயே இலக்கிய அறிவை வளர்த்து வந்தார். காரணம் மபொசி அவர்களின் அன்னையார் அம்மானை பாடல்களை பாடுவதோடு மபொசி அவர்களையும் சிறிது நேரம் அந்த நூல்களை படிக்க வைப்பார். ஸோ கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். எழுபது தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ தவறானது கேட்குறாங்க. இரவலரை தேடிச் சென்று கொடுப்பவர் திருமுடிக்காரி, அது தவறு. மீதி எல்லாமே சரிதான், அது எல்லாமே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எழுபத்தி ஒன்று சரியான அகரவரிசையை தேர்க. ஈ பாருங்க, ப பா, அடுத்து பி பி இல்லை, பு பூ இல்லை, பெ பே பை பொ போ. ஸோ போ பொய்கை. ஸோ இதுதான் ஆன்சர். பட்டினம் பாதிரி பொன்னை பேரூர் பொய்கை. பப்பா பிப்பி புப்பு பப்பே பை பொ போ. அது ஞாபகம் வச்சுக்கணும், ஈஸியாக ஞாபகம் வந்துடலாம். எழுபத்தி ரெண்டு குழலி பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டிச் சென்றார். இத்தொடரின் வகையை தேர்ந்தெடுக்க. தொடர் சொற்றொடர். மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நம்மை சுற்றி நிகழும் செயல்களால் நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம். இதுதான் சரியானது, மீதி எல்லாம் தவறு. இந்த இடத்துல பாருங்க, அலை இந்த லை வரணும், கழிக்கப்படுகிறோம் இந்த லீ வரணும். இந்த இடத்துல பாருங்க லூ, இந்த லூ, இந்த லூ இருக்குது. ஸோ இந்த லூ தான் வரணும். எழுபத்தி நாலு பொருத்தி விடையை தேர்க. நிறை நிறை நேர். நிறை நிறை நேர், அது பார்த்தீங்கன்னா கருவிலங்காய். அடுத்தது நிறை நேர் நிறை புளிமாங்கனி. அடுத்து நேர் நிறை நேர் கூவிலங்காய். நேர் நேர் நிறை தேமாங்கனி. இதுதான் ஆன்சர், அது பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்சர் ஆ, இதுதான் ஆன்சர். எழுபத்தி ஐந்து கீழ்காண்பனவற்றுள் முதல்நிலை தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. உரை. எழுபத்தி ஆறு கண்ணகி வடித்த கஞ்சியில் சட்டையை அலசினாள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெயரெச்ச தொடர். எழுபத்தி ஏழு கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே என்று விவேக சிந்தாமணி கூற காரணம் முகம் கடுத்து உணவிடுதல். எழுபத்தி எட்டு பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. ஈ பாருங்க, ஒன்றாவது கன்வர்சேஷன்னா உரையாடல், ஹோமோகிராப்னா ஒப்பெழுத்து, டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல், கன்சோனன்ட்னா மெய்யெழுத்து. எழுபத்தி ஒன்பது கம்பி விதம் பொதி குண்டல மூங்குலை காதும் அசைந்தாட எண்ணும்மை. இலக்கண குறிப்பு, குண்டலமும் குலை காதும் இம்மு இம்மு வருது இல்லைங்களா, அதனால் எண்ணும்மை. இம்மு இம்மு வரலைன்னா முற்றும்மை. என்பது அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கல்வரால் அரிய காணத்து. யார் யாரிடத்து கூறியதுன்னா குலசே பாண்டியன் இறைவனிடம் கூறியது. குலசே பாண்டியன் இறைவனிடம் கூறியது. ஆன்சர் ஈ. எண்பத்தி ஒன்று இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் வட திரு ஆலவாயில். எண்பத்தி ரெண்டு பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க. தாமரை, காஞ்சி, அன்னம், மூதூர், மருதம். இதுதான் பொருந்துங்க, இது மீதி எல்லாமே பொருந்தாது. எண்பத்தி மூணு தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஈ நொச்சித்திணை வலிமையை நிலைநாட்டல்ன்றது தப்பு, மீதியெல்லாம் ரைட்டு. எண்பத்தி நாலு ஓரசை செயல் முடியும் பாவினை தேர்ந்தெடுக்க. வெண்பா. எண்பத்தஞ்சு பரிந்துணன் முகமன் வளங்கள் இன்வொன்பன் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இது என்னன்னா விருந்தோம்பல். எண்பத்தாறு பண் எண்ணாம் பாடற்கியை பின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். எடுத்துக்காட்டு ஊமையணி. எண்பத்தேழு சொல்லோடு பொருளை பொருத்தி விடை தருக. தமர் அப்படின்னா உறவினர், பணுவல் அப்படின்னா நூல், கதலி அப்படின்னா வாழை, தண்ணியன்னா குளிர்ந்த. எண்பத்தெட்டு பூங்குழல் வந்தாள் என்பது அன்மொழி தொகை. எண்பத்தி ஒன்பது கூற்று முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் ஆகும். சான்று பார்த்தீங்கன்னா பார்த்த படம். ஆ கூற்று சரி, ஆனால் சான்று தவறு, பார்த்த படம்ன்றது தப்பு. தொண்ணூறு முன்னிலை வினையை தேர்ந்தெடுக்க. வந்தீர் அதான் முன்னிலை. தொண்ணூறுக்கு இ. தொண்ணூற்றி ஒன்று பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க. அகவலோசை சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை தான் அகவலோசை. துள்ளலோசை தாழ்ந்து உயர்ந்து வரும் ஓசை துள்ளலோசை. தூங்கலோசை தாழ்ந்தே வரும் ஓசை, தூங்கினே இருக்கும் தாழ்ந்தே வரும் ஓசை. செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. தொண்ணூற்றி ரெண்டு கட்டுரை படித்தான் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு இரண்டாம் வேற்றுமை உருபு. தொண்ணூற்றி மூணு சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வெற்றி வென்றார். இதுதான் சரியானது, சந்திப்பிழையற்ற தொடர். தொண்ணூற்றி நாலு திணை திணை பொருள் வேறுபாடறிந்து பொருத்தமான விடையை தேர்க. பார்த்தீங்கன்னா மூணு சுழி நை வந்தால் ஒழுக்கம், ரெண்டு சுழி நை வந்தால் சிறுதானியம். இந்த நீ ரெண்டு சுழி நீ, இந்த நை இந்த ரெண்டு சுழி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். தொண்ணூற்றி ஐந்து கூற்று அன்புடைய தலைவன் தலைவர் இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அகத்திணை ஐந்து வகைப்படும். கூற்று ஒன்று சரி, ஆனால் கூற்று ரெண்டு தவறு. தொண்ணூற்றி ஆறு அரசர்கள் இருவரும் போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போரிடும் போது சூடும் பூ தும்பைப்பூ. தொண்ணூற்றி ஏழு காளியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன்விலை பரதவர் வெள் உப்பு பகர்னர். இவ்வடியில் பிட்டு விற்போர் அப்பம் விற்போர் என்னும் பொருள் தரும் சொற்கள் முறையே காளியர் கூவியர். தொண்ணூற்றி எட்டு பழமொழியை தமிழ் எண்களால் நிறைவு செய்க. நொறுங்க தின்றால் நூறு வயது. ஸோ இதுதான் ஆன்சர். தொண்ணூற்றி ஒன்பது பின்வருவற்றில் கூட்டுநிலை பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேட்க வேண்டிய பாடல். ஸோ கூட்டுநிலை. நூறு பொருந்தாத இணையை தேர்க. சோளம் தாள்ன்றது பொருந்தலை, மீதி எல்லாமே கரெக்டு. புளி இலை, கரும்பு தோகை, பனை ஓலை, இது எல்லாமே பொருந்தி இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே திருவோம். நன்றி.